அண்ணாமலை ஒரு இரவு நீங்கள் பிரைவேட் டாக்ஸியில், இவர் சொந்த காரில் போல, தினகரன் வீட்டுக்கு போய் இரவு 2 மணி நேரம் தங்கியிருந்தார். தினகரன் அவ்வளோ பெரிய கட்சி தலைவரா? பாஜகவை தீர்மானிக்கக்கூடிய தலைவரா, இல்லை அதிமுகவை தீர்மானிக்கக்கூடிய தலைவரா? என்ன நடந்தனா இவர்களுக்குள்ள டிடிவி சசிகலாவை அதிமுகவில் இணைத்தே விடுவேன். இது வந்து மிகப்பெரிய தொகை, 1000 கோடிகள்ல வாங்கிட்டார். வக்கீல் பீஸ் வாங்கிட்டு வக்கீல் கேஸ் நடத்தலைன்னா கிளைண்ட் பணத்தை குடியான்னு பார் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். இப்போ அதே நிலைமை தான்.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
19 நாடாளுமன்ற தேர்தல், 21 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு டிடிவி தேர்தலையே சந்திக்கல 4.5 வருஷம். என்ன வாக்கு இருக்குன்னு தெரியல. அது ஒரு சாதி கட்சியா போச்சு. அதிமுகவும் பிஜேபியும் விஜயை எப்படியாவது நம்முடைய கூட்டணிகள் கொண்டு வந்தால் மட்டும் ஜெயிக்கலாம், இல்லைன்னா வெற்றிக்கான வாய்ப்பே இல்லை, தேர்தலில் நிற்க வேண்டாம். இப்போ எவ்வளோ வாக்கு திமுக ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுது, அதிமுக ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுது, இப்படி ஒரு பெரிய டேட்டாஸ். அதை பாஜக யாருக்கு போகிறது?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ttv Dinakaran அவர்களை வந்து பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு பார்வை இருக்கு, அண்ணாமலை அவர்களுடைய தூண்டுதலை தான் தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலே வெளியே வந்தது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இந்த நிலையில இந்த சந்திப்புங்கிறது எவ்வளவு முக்கியத்துவமானதா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, இப்போ இந்த அதிமுக கூட்டணி குழப்பத்திற்கான விடையே இப்போ அண்ணாமலை எடுத்து இருக்கு. அதிமுக, பாஜக, சசிகலா செங்கோட்டையன், ops இத்தனை பேருக்குமான மூலமே அண்ணாமலைங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலை ஒரு 2 நாள் முன்பு இரவு நீங்கள் பிரைவேட் டாக்ஸியில், இவர் சொந்த காரில் போல, தினகரன் வீட்டுக்கு போய் இரவு 2 மணி நேரம் தங்கி இருந்திருக்கார். தினகரன் அவ்வளோ பெரிய கட்சி தலைவரா? பாஜகவை தீர்மானிக்கக்கூடிய தலைவரா, இல்லை அதிமுகவை தீர்மானிக்கக்கூடிய தலைவரா? என்ன நடந்தனா இவர்களுக்குள்ள பண பரிமாற்றம், பண்ட பரிமாற்றம், மீண்டும் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுத்து பிஜேபி வழியா, அதற்காக மிகப்பெரிய தொகை கைமாறி இருக்கு, பல ஆயிரம் கோடிகள் கைமாறி இருக்கு.
ஏன்னா தினம் தினம் பல ஆயிரம் கோடி வருமான வரிக்கு போயிட்டே இருக்கு. பல பினாமிகள் பல ஆயிரம் கோடியோடு சசிகலாட்டம் தப்பி ஓடுறான். இப்போ நேற்று கூட அந்த அம்மா வெண்மதி தப்பி ஓடி இருக்கு. சசிகலாவிடம் இனிமே எந்த அதிகாரமும் இல்லை. அதிமுகங்கிற ஒரு விஷயமே இனிமேல் வராது. அதிமுகவும் சசிகலாவுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி உருவாகிவிட்டது. சசிகலாவுக்கு அதிமுக லேபிளுக்கு இனிமே சம்பந்தமே இல்லை. இதுதான் வெண்மதி தப்பி ஓடியது. அப்போ அண்ணாமலை தான் சசிகலாவுக்கும் டிடிவிக்குமான வழக்கறிஞர். பாஜக கூட்டணி முறிந்ததை அண்ணாமலை தான் காரணம்.
இல்லை, மீண்டும் தினகரனை கூட்டணியில கொண்டு வருவதற்கான முயற்சின்னு தான் அவரே சொல்லியிருக்கிறாரு. பத்திரிகைகளுக்குமே வெளியே வந்திருக்குது. ஏற்கனவே என்டிஏனுடைய முதல் வேட்பாளராக edappadi palanisamy இருக்கிறாரு. தினகரன் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார், edappadi palanisamy முதல்வர் வேட்பாளராக இருக்கிற வரை நாங்கள் என்டிஏவில் தொடர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தும் மீண்டும் இதை கொண்டு வர்றாருன்னா என்ன செய்ய முற்படுறாரு அண்ணாமலை?
இல்லை, அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய தொகையை டிடிவி சசிகலாவை அதிமுகவில் இணைத்தே விடுவேன், இது வந்து மிகப்பெரிய தொகை, 1000 கோடிகள்ல வாங்கிட்டார். வக்கீல் பீஸ் வாங்கிட்டு வக்கீல் கேஸ் நடத்தலைன்னா கிளைண்ட்டு பணத்தை குடியான்னு பார் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். இப்போ அதே நிலைமை தான். இப்போ அண்ணாமலையை டிடிவி மிரட்டுகிறார். நீ எப்படியாவது எடப்பாடி மிரட்டி எங்களை அதிமுக கூட இணைத்தருவேன்னு சொன்ன, இப்போ நீயே வெளியில் வந்துட்ட. அண்ணாமலையே தெருவுக்கு வந்துட்ட. வந்த பிறகு எப்படியா முடியும்? வாய்ப்பே இல்லை. கொடுத்த பணத்தை திருப்பி கொடு. இதுதான் பஞ்சாயத்து. அப்போது பணம் வாங்கின வீட்டுக்கு போவாங்களா, இல்லை பணம் கொடுத்த வீட்டுக்கு போவானா? அண்ணாமலை வீட்டுக்கு இறங்கி போய் யார் அண்ணாமலை டிடிவி தினம் கார் இல்லாமல் முகமூடியார்னு சொல்லக்கூடிய எடப்பாடி மாதிரி இவர் தொப்பியார், கால் டாக்ஸியார் இப்படி போயிருக்காரு அண்ணாமலை. எங்கே? தினகரன் வீட்டுக்கு. எப்படியாவது வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு சந்தோஷ் மூலம் ஏதோ ஒரு சந்தோஷ் மூலம் பேசி ஒரு முடிவை செய்து தருகிறேன், கொஞ்ச காலம் பொறுத்துருங்க. வாங்கின கடனை கேட்கும்போது பொறியா ஒரு 6 மாதத்துக்கு கொடுத்துட்றேன், ஒரு 3 மாதத்துக்கு கொடுத்துட்றேன், 10 நாளில் கொடுத்துட்றேன், இந்த கதை தான். ஆனால் பாஜக தலைமையே டிடிவி தேவையில்லைன்னு விரட்டி விட்டுருச்சு. ரெண்டாவது, அண்ணாமலை வழக்கை பார்த்து கொள்ளுகிறேன்னாரு. இப்போ வழக்கு பூரா டெல்லியில் பிஜேபியை போட்டு தலைக்கு மேலே கத்தி தொங்குது. சுகேஷ் சந்திரா வழக்கு, லண்டன் ஹோட்டல் வழக்கு, இப்படி பல வழக்கு பாஜக இறுக்கிட்டான். இதையும் அண்ணாமலை காப்பாற்ற முடியவில்லை. அண்ணாமலையால் பாஜகவில் தினகரனை சசிகலாவை காப்பாற்றக்கூடிய எந்த வேலையும் செய்ய முடியல.
இதன் விளைவாக சசிகலா டிடிவி 2 பேருமே அண்ணாமலையை நெருக்க ஆரம்பிச்சிருக்காங்க, விரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலையே பாஜக தூக்கி வெளியில் போட்டுருச்சு. அண்ணாமலை இனி எப்படி தினகரன் சசிகலாவை சேர்த்த முடியும்? அதற்கான வாய்ப்புகளே இல்லை. இத்தனை கூட்டணி குழப்பத்துக்கு பின்னணியில அண்ணாமலை தான் இருந்திருக்கிறார், இனிமேலும் இருப்பார் என்பதுதான் டிடிவி தினகரன் வீட்டுக்கு மறைவாக போய் இரவுல டிடிவி சசிகலாவையும் சமரசப்படுத்த வேண்டிய தேவை வந்திருக்கு.
என்டிஏல கொண்டு வரணுங்கிற முயற்சி இதுல சுத்தமா கிடையாது.
ஏன் அது அமித்ஷா தான் முடிவு பண்ணணும். அண்ணாமலை எப்படி முடிவு பண்ண முடியும்? அண்ணாமலைக்கு அமித்ஷா தொடர்பே இல்லையே. என்னைக்கு ஒரு ஆளை மாநில தலைவர் தூக்கி போட்டு இப்போ யார் மாநில தலைவர்? நயினார். நயினாரு இது சம்மந்தமாக எடப்பாடிகிட்ட பேச போனால் எடப்பாடி இன்னொரு அண்ணாமலை ஆக்கிடுவார் நயினார். நயினார் இதை தெரிந்து கொண்டு நயினாரு எடப்பாடிகிட்ட அதை பற்றி பேசுறதே இல்லை. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்பு என்ன நடந்ததுன்னா, சமூக தலைவர்கள் ஒன்று கூடி நயினார்கிட்ட அழுத்தம் கொடுக்குறாங்க, எப்பா போய் நீயா பேசப்பான்னு. அவர் போனவர் இதுதான் பேச வரேன்னா எடப்பாடி சந்திக்கவே மாட்டார், எடப்பாடி சந்திக்கவே மாட்டார். கடைசி முயற்சி நயினார் என்ன பண்ணார், நான் அந்த சமூக தலைவர்கள்ட்ட நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு போய் அதை பற்றி பேசவே இல்லை. பேசினா இனிமேல் இதை பேச நீ வராத, உனக்கு அண்ணாமலைக்கு நேர்ந்த கதி தான் நேரும். டெல்லி தலைமை என்கிட்ட 25% ஓட்டு இருக்கு. இந்த ஓட்டை நம்பித்தான் டெல்லியே என்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. நான் உன்னையும் வேண்டான்னு சொல்லிடுவேன், உன்னையும் யாரை தூக்குன மாதிரி அண்ணாமலையை தூக்கியதை போல தூக்கிடுவேன். அதனால இதை பற்றி நயினாரும் பேச மாட்டார். யாருமே இனிமேல் தினகரனை பற்றி பேசவே மாட்டாங்க. தினகரன் ஒரு பெரிய கட்சியில் பெரிய வாக்கு வங்கியே இல்லை. நீங்கள் போன தேர்தல் 21 தேர்தலில் 4%, அதுக்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 19 நாடாளுமன்ற தேர்தலில் 4%, இப்போ 19 நாடாளுமன்ற தேர்தல் 21 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு டிடிவி தேர்தலையே சந்திக்கல 4.5 வருஷம். என்ன வாக்கு இருக்குன்னு தெரியல. அது ஒரு சாதி கட்சியாக போச்சு. அதில் எப்படி இருப்பா? 2% 1% மேலே அங்கே ஓட்டே இல்லை, வாக்குகளே இல்லை. அப்போ அண்ணாமலை இல்லை, யார் நினைத்தாலும் டிடிவியை காப்பாற்றவே முடியாது. அவர் அரசியலே பண்ணலை. இப்போ அவருடைய பணமும் இல்லை. வெள்ள ரிசர்வ் வங்கியில் அவருடைய வங்கி கணக்கு கூட முடக்கப்பட்டு விட்டது. அதனால் அவருக்கு எதிர்காலமும் இல்லை, அரசியலும் பண்ண முடியாது. சசிகலா அவர்கிட்ட போன நாடாளுமன்ற தேர்தலில் 1000 கோடி ரூபாய் கொடுத்தது, எல்லாம் போச்சு. இனிமேல் சசிகலா புதிதாக கட்டியிருக்கிற வீட்டுக்குள்ள இதுவரைக்கும் யாரை விடலை? தினகரனை விடலை. இப்போ போயஸ் கார்டன் வீடு எடப்பாடிட்டு வந்துடும். போயஸ் கார்டன் வீட்டை போல ஒரு வீட்டை கட்டி இருக்கிற சசிகலா இன்று வரை தினகரனையோ தினகரன் மனைவி அனுராதாவையோ வாசலுக்கு அனுமதிக்கவில்லை.
ம்.
இதுதான் செய்தி. அதனால இதெல்லாம் பரபரப்பான செய்தி அல்ல.
ம்.
பரபரப்பான செய்தி நிறைய இருக்கு, பஞ்சமில்லாமல் பல செய்தி இருக்கு.
ம். சரி, இன்னொரு பக்கம் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் இடையில தொடர்ந்து அந்த வார்த்தை போக்கு அந்த பேரணிக்கு அப்புறம் நடக்கிறத பார்க்க முடியுது. சபாநாயகர் அப்பாவு சொல்லும்போது அமித்ஷாவுடைய தூண்டுதல தான் விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பொதுவா வந்து திமுக எதிராக யார் வந்தாலும் ஒரு பீட்டிங் பாலிடிக்ஸை போட்டுருவாங்க. அப்படியான ஒன்று தானா, இல்ல விஜய்க்கு பின்னாடி ஒரு பிஜேபி இருக்குதா?
இந்தியா முழுக்க பாஜக ஒரு புள்ளி விவர தகவல் கொண்ட ஒரு தொகுப்பு வச்சிருக்கு. அதுக்கு பேர் ஆப். இது பாஜக தமிழ்நாட்டை மட்டும் ஒட்டுமொத்தமாக எத்தனை சாதி வாக்கு, எத்தனை மாவட்டம், யார் யாருக்கு எந்த வாக்கு யாருக்கு போகும், இதை எப்படி சரி பண்ணலாம், இப்படி தமிழ்நாடு 28 மாநிலங்கள்லையும் இப்படி ஒரு டேட்டா பேஸ் என்ட்ரியை ஆர்எஸ்எஸ் தயார் பண்ணியிருக்கு.
ம்.
ஒரு மாநிலத்துக்கு அதை உருவாக்குவதற்கு 500 கோடி செலவாகும். 234 சட்டமன்ற உறுப்பினர், 40 பாண்டிச்சேரியோட நாடாளுமன்ற உறுப்பினர், யார் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கா, எவ்வளோ வாக்கு தோற்றுருக்கா, இப்போ இந்த வாக்கு யார் யாருக்கு இருக்குது, அத்தனை டேட்டாஸ். இந்த வாக்காளர் தொடர்ந்து யாருக்கு போட்டிருக்காங்க, இப்போ எவ்வளோ வாக்கு திமுக ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுது, அதிமுக ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுது, இப்படி ஒரு பெரிய டேட்டாஸ்.
ம்.
அதை பாஜக யாருக்கு கொடுத்து உதவி இருக்கு? விஜய்க்கு.
ம்.
அப்போ யாருக்கு எதிராக விஜய் தயார் பண்ணுறாங்க?
ம்.
திமுகவுக்கு எதிராக விஜயை தயார் பண்ணுறாங்க. திமுகவுடைய IT wing பெண் நிறுவனம் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ். இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸுக்குள்ள ஊடுருவி அத்தனை விஜய் கட்சியினுடைய டேட்டாக்களையும் ஏடிஎம்கே டேட்டாக்களையும் திருடிட்டு போயிடுச்சு. யார்? பெண் நிறுவனம். பெண் நிறுவனம் பரபரப்பாக இருக்கு. 300 வாக்காளர்களுக்கு ஒரு அதிமுக நிர்வாகி நியமிக்கப்பட்டு அவருக்கு மாதம் 5000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க எத்தனை ஆயிரம் செயலாளர்கள் இருப்பாங்க.
ம்.
கிளை செயலாளர் 300 ஓட்டுக்கு ஒரு செயலாளர். 300 ஓட்டையும் அப்படியே வாட்ச் பண்ணணும். இப்போ முதலமைச்சருடைய மருத்துவ காப்பீடு திட்டம், அதுக்கு டோக்கன் கொடுத்தா பெரிய டிஃபன் பாக்ஸ், பெரிய குக்கர், இப்படி தேர்தல் வருவதற்கு என்ன 9 மாதத்துக்கு முந்தைய பல பரிசு பொருள்கள் எங்கே போயிருச்சு?
ம். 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 ம்.
வாக்காளர் வீடுகளுக்கே போயிடுச்சு.
ம்.
தேர்தல் வருவதற்குள்ள அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 15 முதல் 20,000 ரூபா பொருளாகவோ பணமாகவோ கொண்டு போய் சேர்த்து விடக்கூடிய அத்தனை டேட்டாக்களையும் வச்சிருக்கு. யாரு? பெண் நிறுவனம்.
தமிழக வெற்றி கழகம்.
அதை விட நீங்கள் தேர்தல் வருகிற பொழுது மாவட்ட மந்திரி தான் பெரிய பண பரிவர்த்தனைக்கான வங்கியாக இருப்பார்.
ம். ம்.
இது இப்போ பிரிக்கப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கே போயிடுச்சு. சட்டமன்ற தொகுதிக்கு போனதோடு மட்டுமல்ல, ஒன்றிய நகர மண்டல கிளை செயலாளர் வரை போயிடுச்சு. இப்போ அப்பவே இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
யாரு?
ம். திமுக.
கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், வட்டம், மாவட்டம் எல்லாம் துட்டை வச்சு ஒரு கிளை செயலர் 5000 இப்போ அவன் ஜிபே அக்கௌண்ட்டில் போயிட்டுருக்கு. நீங்கள் அப்போ ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
இப்படி பரபரப்பாயிருச்சு இது திமுக மீண்டும் அதிகாரத்தை இழக்க அது தயாராக இல்லை.
திமுக. ம்.
மக்கள் புரட்சி ஏதாவது நடந்து ஜெயிச்சாதான். அதுக்காகத்தான் நீங்கள் ஏடிஎம்கேவும் பாஜகவும் விஜயை வழிமீதி விழிவைத்து காத்திருக்கிறார்கள். திமுகவுடைய இத்தனை வியூகங்களையும் உடைப்பதற்கு, இதை மீறி வெற்றி பெறுவதற்கு என்ன தேவை? மிகப்பெரிய பண பொருளாதார பின்னணி வேணும். அதெல்லாம் தாண்டி திமுகவை எதிர்ப்பதற்கு விஜய் இருந்தால் போதியா, ஒரு 10% ஓட்டு வாங்கிடலாம்.
ம். ம்.
இதை வந்து இப்போ அதிமுகவும் பிஜேபியும் விஜயை எப்படியாவது நம்முடைய கூட்டணிகள் கொண்டு வந்தால் மட்டும் ஜெயிக்கலாம், இல்லைன்னா வெற்றிக்கான வாய்ப்பே இல்லை, தேர்தலில் நிற்க வேண்டாம்.
ம். ம்.
மக்கள் தயாராக இருக்கான். ஆனால் அதை அறுவடை செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் யார் பண்ணுறா?
ம்.
பெண் நிறுவனம் பண்ணுது.
ம்.
மாப்பிள்ளை அவ்வளவு அறிவாளியாக இருக்கார்.
ம்.
அவர் அமெரிக்கா ஐடியில் வேலை பார்த்தவர்.
ம்.
அவருக்கு தெரியாத தொழில்நுட்பங்களே இல்லை. இப்போ தான் அவருக்கு வாய்ப்பே வந்திருக்கு.
ம். என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரசினுடைய எம்பி மாணிக் தாகூர் சொல்றாரு, திமுகவுக்கும் டிவிகாவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறது ஏன் வருதுன்னா edappadi palanisamy தான் காரணம். தொடர் தோல்வி காரணமா இந்த களம்ங்கிறது திமுகவுக்கும் டிவிகாவுக்கும் மாறினதுக்கு எடப்பாடி தான் காரணம்னு சொல்றாரு. களம் அப்படி மாறி இருக்கா?
இல்லைங்க, அதாவது இந்த மாணிக் தாகூரை விஜயகாந்த் மகன்கிட்ட தோல்வி அடைந்தவர். நீங்கள் கடைசி சுற்றுல ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியை ராகுலிடம் அறிமுகப்படுத்தியவர் இந்த மாணிக் தாக்கூர். தாக்கூர் எந்த ஊரியா?
ம்.
விருதுநகர் முக்குலத்தோர் எப்படியா டாக்கூரான? சாதிக்கு துரோகம் பண்ணி, தமிழனுக்கு துரோகம் பண்ணி, காங்கிரஸுக்கு துரோகம் பண்ணி உன்னுடைய அடையாளத்தை மறைத்த நபர் தான் இந்த டாக்கூர்.
ம். ம்.
இந்த டாக்கூர் என்ன சொல்றாரு? அதிமுக தோல்வி அடைஞ்சதுங்கிறாரு.
ம்.
அதிமுக தான் இன்னைக்கு திமுகவுக்கு பிரதான எதிர்கட்சி.
ம்.
இது அவருக்கு தெரியும். இருந்தாலும் அதிமுக களத்திலேயே இல்லை என்று நிரூபித்தால் திமுக தனக்கு ஆதரவாக இருக்கும்.
ம்.
ரேவந்த் ரெட்டி சிஎம் பல முறை மாவட்ட ஆட்சியாளரை மிரட்டி விரட்டி பார்டர் ஓட்டில் மாணிக் தாகூர் டெல்லி போயிருக்காரு. இல்லைன்னா மாணிக் தாகூரை டெல்லிக்கே போயிருக்க முடியாது.
ம்.
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காலாவதியான காங்கிரஸ்.
ம்.
காங்கிரஸுக்கு 1%, 2%, 3% வாக்கு கூட இல்லை.
ம்.
இது எப்படி இவ்வளவு வெற்றி பெறுதுன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம் வாக்குக்காக காங்கிரஸ் தேவை. பிஜேபி எதிர்க்கக்கூடிய வலுவான கட்சி அகில இந்திய அளவில் காங்கிரஸ்.
ம்.
அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்து இருக்க வேண்டிய தேவை இருக்கு.
இல்லை, என்னன்னா இப்போ முன்னாள் தலைவராக இருக்கிற அழகிரி அவர்களும் அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இனி நம்ம வந்து கரைஞ்சி கரைஞ்சி இருக்கக்கூடாது. அதாவது கரூர்ல கவிதாங்கிற ஒருவர் வந்து மகளிர் அணி தலைவர், அவங்க வந்து திமுக போய் இணையிறாங்க. உடனடியாக காங்கிரஸ் திமுக இடையில ஒரு சலசலப்பு ஏற்படுத்துவது ரொம்ப நீண்ட காலமாவே இருக்கு. எங்க காங்கிரஸ் இங்க எங்களுக்கு திமுக எங்களுக்கு சரியான ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, சீட்டு ஒழுங்கா கொடுக்கலாம், நாங்க விஜய் நோக்கி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள ஒரு அதிருப்தி உருவாகி இருக்கா?
இல்லைங்க, அதாவது இங்கே காங்கிரஸ் தலைவரே ஸ்டாலின் தான், முக ஸ்டாலின் தான், முக அழகிரி தான்.
ம். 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 ம்.
காங்கிரஸ் இங்கே காணாமல் போய் ரொம்ப நாளாகி போச்சு.
ம்.
நீங்கள் இவர்களெல்லாம் சோனியா முன்னாடி நிற்கவே முடியாது, ராகுல் முன்னாடி இவர்களெல்லாம் நிற்கவே முடியாது.
ம். ம்.
இவர்களெல்லாம் நீங்கள் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களாகத்தான் எங்கே போய் சேர்ந்துருக்காங்க?
ம்.
டெல்லிக்கு. அப்போது இவர்களை டெல்லி பொருள்படுத்துவதே இல்லை.
ம்.
செல்வ பெருந்தொகைய மல்லிகார்ஜுன கார்கேவுடைய மகனை இவர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். கோடம்பாக்கத்தை பாலிசியில்.
ம்.
அதுதான் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவராக இருக்கார்.
ம்.
ராகுல் காந்தியிடம் பல தகவல்களை தட்டி விட்டுருக்காரு நம்ம பிஎஸ்பி ஆனந்த வழக்கறிஞர்.
ம்.
செல்வத்தை பற்றி அத்தனை தகவல்களையும் மெயிலில் யார் தட்டி விட்டுருக்கா?
ம். பாரதி.
ஆனந்தன் தட்டி விட்டுருக்காரு. தட்டி விட்டு பாண்டியன் மர்டர் கேஸிலிருந்து ஸ்கிராப்புக்கு பின்னாடி நடந்த பல கொலைகளை எல்லாத்துக்கும் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் மர்மம் நிறைந்திருக்கு.
ம்.
அதில் காங்கிரஸ் இருக்குது. நாகேந்திரன் தமிழ்நாட்டினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் கம்பி எண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் செல்வ பெருந்தகை தான் காரணம். இப்படி பல புகார். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செல்வ பெருந்தகை தூக்கப்படலாம்.
ம்.
மல்லிகார்ஜுன கார்கே தான் இப்போ காப்பாற்றி வச்சிருக்காரு. அதனால் திமுகவுக்கு காங்கிரஸ் ஒரு பொருட்டே அல்ல.
கட்சிகள் திரட்ட 42 கட்சிகளுக்கு மேல தேர்தல் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்குது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, மனித ஜனதா கட்சி, கொங்கு ஈஸ்வரன் கட்சி, இப்படி பல கட்சிகளோட அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது வந்து தேர்தல் ஆணையம் சட்டவிரோதமாக செஞ்சிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வருது. இது எப்படி பார்க்கறது?
இதில் தேர்தல் ஆணையம் சட்ட விரோதமாக இதை ரத்து பண்ணியிருக்கு.
ம்.
அது ஒரு பக்கம். ரெண்டாவது, திமுக கூட்டணி அண்ணா திமுக கூட்டணிக்குள்ள பயங்கர சலசலப்பாகி போச்சு. என்ன காரணம்னா, இது கருணாநிதி காலத்து ஃபார்முலா. கூட்டணி கட்சிகள் திமுக உதயசூரியனில் தான் நிற்பாங்க. அப்படி நிற்கிற பொழுது அவர்கள் அத்தனை பேர் கொறடாவுக்கு கட்டுப்பட்டவர்கள். திமுக கொறடாவுக்கு கட்டுப்பட்டவர் யாரு கேட்டீங்கன்னா, விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார். இப்போ ரவிக்குமார் விடுதலை சிறுத்தையா திமுகனா திமுக தான்.
ஆமா.
எதில் ஜெயிச்சிருக்காரு?
உதயசூரியன்ல.
உதயசூரியன் ஜெயிச்சிருக்காரு. உதயசூரியனுக்கான கொறடா எதை கட்டளையிடுகிறாரோ அதை ரவிக்குமார் செய்யணும். இல்லைன்னா எம்பி சீட்டை ரத்தாயிரும். இதே போல் கொங்கு ஈஸ்வரன், இப்போ அதே போல் ஜவஹர்லா, இப்படி பல கட்சி சிபிஐயே ரத்தாகி போச்சு. சிபிஐக்கு போதிய வாக்கு வங்கி இல்லை. இந்த சூழ்நிலையில் இவர்கள் எல்லாம் திமுக உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடணும். அதிமுக கூட்டணி இப்போ ஜான் பாண்டியன் ஆகட்டும், கிருஷ்ணசாமி ஆகட்டும், இது போன்ற கட்சிகள் எல்லாமே எதில் போட்டியிடணும்? ரெட்டையில தான் போட்டியிடணும். அப்போது இந்த மாநில கட்சிகள் அங்கீகாரம் ரத்தாகி போன பிறகு எந்த மூஞ்சியில் மக்கள்கிட்ட போவான்? நாங்கள் கொங்கு பேரவை, மனிதநேய மக்கள் கட்சி இப்படின்னு எந்த மூஞ்சிலையும் போக முடியாது. அப்போது இவர்களுக்கான அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியா போச்சு. ஒன்று திமுகவில் இணைஞ்சுக்கணும், இல்லைன்னா அதிமுகவில் இணைஞ்சுக்கணும். தேர்தல் அங்கீகாரம் ரத்தான கட்சிகளுக்கு சின்னம் இல்லை, கட்சி பேரும் இல்லை. அப்போ உங்களுக்கு என்ன அடையாளம்? இதெல்லாம் எதில் நடந்ததுன்னா, திமுகவோடு நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து பயணித்து உங்களுடைய தனித்தன்மையை இழந்ததனுடைய விளைவு தான் இப்போ உங்களுக்கான கட்சி அங்கீகாரம் இல்லை. நீங்கள் மனிதநேய மக்கள் கட்சி சொல்லவே முடியாது, வெளியில் கொங்கு பேரவைன்னு சொல்லவே முடியாது, சிபிஐன்னு சொல்லவே முடியாது. இதெல்லாமே இனி விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் அங்கீகாரம் இருக்குது. ஆனால் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கணும்னு திமுகவினுடைய அழுத்தத்தை மறுக்க முடியாது. வைகோ கட்சி அங்கீகாரம் போச்சு. வைகோ மகன் வந்து அங்கே தீப்பெட்டி இருந்தார், எங்கள் திருச்சியில். இப்போ தீப்பெட்டின்னு வைகோ கட்சி மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது. என்ன சொல்லணும்? சுயேட்சை வைகோ, சுயேட்சை வைகோ. தீப்பெட்டி அடுத்த தடவை தீப்பெட்டி கிடைக்குமா? கிடைக்காது. மெழுகுவர்த்தி கிடைக்கும். மக்கள் இவர்களுடைய சின்னத்தை ஞாபகம் வைத்து கொள்ள முடியாது. அதனால் அதிமுக கூட்டணியோடு சேர்ந்து இத்தனை ஆண்டு காலம் பயணிச்சதனுடைய விளைவு கட்சி அழிஞ்சு போச்சு. அதிமுக கூட்டணி கட்சி அழிஞ்சு போச்சு, திமுக கூட்டணி கட்சி அழிஞ்சு போச்சு. அதனால் கூட்டணி கட்சிகள் பூரா உதயசூரியன் நிற்க மாட்டோம், ரெட்டையிலே நிற்க மாட்டோம். நாங்கள் தீப்பெட்டியோ பம்பரமோ மெழுகுவர்த்தியோ அகல் விளக்கோ ஏதோ ஒன்று நிற்கார இந்த வாக்கு அவர்களுக்கு விழுகாது. திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அவகாசம் 15 நாள் 20 நாள் ஒரு மாதத்தில் முடியாது. இதனால் கூட்டணி கட்சிகள் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கிறது. கூட்டணி கட்சிகள் குழப்பம், திமுக அண்ணா திமுக கூட்டணிக்குள்ள கூட்டணி சேருகிற பொழுது நீங்கள் உதயசூரியன் நின்னுங்க, ரெட்டை இலை சின்னத்தில் நின்னுங்கன்னு இதே போன்ற ஒரு வேண்டுகோளை இந்த கூட்டணி கட்சிகள் தவிர்க்க முடியாது. இனி எல்லாம் திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணியில் கட்சியை கலைத்து விட்டு இணைத்துக் கொள்ளுகிற அபாயகரமான நிலைமை வந்துவிட்டது.
அதே போல இடியில் வந்து லக்ஷ்மண் பிரான்சிஸ் அப்படிங்கிறவங்க 42 கோடி ரூபாய் அளவில் பண பரிவர்த்தனை நடந்திருக்கதா ஒரு செய்திகள் வந்திருக்கு. நீ ஈழம் சார்ந்து தொடர்ந்து பேசக்கூடியவராக இருக்கிறீங்க, உங்களோட தொடர்பாக இருக்கக்கூடியவங்க, இது என்ன விஷயங்க? லக்ஷ்மண் பிரான்சிஸ் அப்படிங்கிறவங்க யாரு? இந்த பண பரிவர்த்தனை என்ன நடந்ததுங்க?
இது என்ன நடந்ததுன்னா, லால்ஜின்னு மும்பையை சேர்ந்த ஒரு மார்வாடி, அவருடைய வங்கி கணக்கில் 42 கோடி இருக்கு. இது புலிகளுடைய பணம். இயக்கம் நடந்த பொழுது அந்த மார்வாடி வழியாக மும்பையில் இந்தியாவில் அவர்களுக்கு தேவைப்படுகிற இராணுவ தளவாடங்களை மறைமுகமாக வாங்குவதற்கு, இராணுவ தயார் செய்து கொடுக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களில் வாங்குவதற்காக அந்த லால்ஜி என்ற மும்பையை சேர்ந்த மார்வாடிக்கு ஒரு 42 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. இது யுத்தம் முடிஞ்சு போச்சு. யுத்தம் முடிஞ்சு போச்சு. லால்ஜியும் மரண படுக்கைக்கு போயிட்டார். போன பிறகு இந்த பண பரிவர்த்தனையை டென்மார்க்கில் இருக்க உமாகாந்தன் என்பவர் தெரிஞ்சு வைத்திருக்கிறார். இது பல முறை என்ன பண்றாரு, ஏப்பா எங்கள் பணத்தை எனக்கு கொடுத்துரு, எங்கள் பணத்தை எனக்கு கொடுத்துருன்னு இது 2010லேருந்து தொடர்ச்சியாக லால்ஜிகிட்ட பணத்தை பெறுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அவர் வங்கி கணக்கில் இருக்கப்ப என்னால் எடுக்க முடியல. அவர் இறந்து போயிட்டார். யார்? லால்ஜி. இந்த மார்வாடி இறந்து போயிட்டார். வாரிசுகளிடம் அதற்கான ஆதாரத்தை வாங்கி இந்த பணம் எங்களுடைய ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் எடுன்னு சொல்லி இந்த உமாகாந்தன், டென்மார்க் உமாகாந்தன் யார் அனுப்புகிறாரு?
லக்ஷ்மணன் பிரான்சிஸ்.
லட்சுமணன் பிரான்சிஸை உமாகாந்தன் டென்மார்க்லேருந்து அனுப்புகிறார். அந்த அம்மா இது இது 10வது முறை. அந்த அம்மா வந்து பம்பாயில் உட்காந்து அந்த அம்மா அவங்க குடும்பத்தோடு பேசி ஆளுக்கு 22 கோடி, 42 கோடி, ஆளுக்கு 21 கோடி எடுத்துக்கலான்னு இது 10வது முறை. ஆனால் அவங்க அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அவங்க 42 கோடி அவர் டெபாசிட் இருக்குன்னா ஒரு 35 கோடி அதை வச்சு லோன் வாங்கியிருப்பாங்க.
35 கோடி அதை வங்கியில் கடனாக வாங்கியிருப்பாங்க. இதை எப்படியாவது மீட்டெடுப்பதற்காக முயற்சி பண்ணுகிற பொழுதுதான் என்ஐஏ கவனத்துக்கு போய் லட்சுமணன் பிரான்சிஸு கைது செய்யப்பட்டு இப்போ என்ஐஏல சிறைப்படுத்தப்பட்டு பம்பாய் நீதிமன்ற கஸ்டடியில் இருக்கிறாங்க. இதே போன்று உலகம் முழுக்க பல மில்லியன் டாலர்கள் கனடாவில் ஒருவர் நீங்கள் நம்ம இந்திய காசுக்கு 10,000 கோடி இது போன்ற பல மில்லியன் டாலர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற மோசடி நபர்களால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதை மீட்பதற்கு இந்த 43 கோடி ரூபாய் மீட்பதற்காக வந்துதான் இந்த வழக்கை என்ஐஏ கைது செய்து சிறையில் அடைத்திருக்கு. இது போன்ற பல ஆயிரக்கணக்கான மில்லியன்களை London, France, German, Italy, Norway, Denmark Nediyavan ஒருத்தர், இப்படி பல லட்சம் கோடிகள் மக்களுடைய சொத்து, மக்கள் விடுதலைக்காக கொடுத்த சொத்து பல லட்சம் கோடிகள் இது போன்ற சமூக விரோதிகளிடம் மாட்டிக்கொண்டது புதிதல்ல. இந்திய விடுதலை போராட்டத்திற்கு போராடிய நேதாஜியிடம் மலேசியா, சிங்கப்பூர், பர்மா, இந்தோனேசியாவில் தமிழர்கள் கொட்டி கொடுத்த அன்றைய காலகட்டத்தில் டாலர் 12 ரூபா தான். பல லட்சக்கணக்கான மில்லியன் டாலர்கள் தமிழர்களுடைய பணம் எங்கெங்கோ யார் யாரோ சமூக விரோதிகள் கையில் அதெல்லாம் சிக்குண்டு தமிழ இனம் ஈழத்தமிழனாக இருந்தாலும் சரி, இந்தியாவிலே தமிழன் சுதந்திரத்துக்காக போராடுகிற பொழுது நேதாஜிக்கு பின்னால் நின்றவிட தமிழன் தான். நேதாஜி நான் மீண்டும் பிறப்பதாக இருந்தால் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று சொன்ன நேதாஜி இன்று வரை மர்மமாகவே செத்து போனார். அதை ஒட்டி தேசிய தலைவனும் மர்மமாகவே செத்து போனார். இது போன்ற சமூக விரோதிகள், தமிழ் சமூக விரோதிகள், தமிழினா துரோகிகளாலே அழிக்கப்பட்டது, எதிரிகளால் அல்ல.
சரிங்க, நிகழ்ச்சியில் பகிர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.